தமிழ்நாடு ஹெல்த் செக்ரட்டரி ஆஃபீஸிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 8th படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். 8th, 10th, +2, diploma, degree எது படிச்சிருந்தாலும் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு சேலரி இருக்கும். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 23/8/2024 வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலியமாகவோ அல்லது நீங்கள் டேரெக்டாகவோ போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ண பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுவீங்க. இது வந்து டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், அதாவது சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் உங்களுக்கு டேரெக்டாக வந்திருக்கு. இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ்னு இருக்குது இல்லைங்களா, அங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்யூர்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ரெக்யூர்மெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணவே இங்கே கீழே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எதுக்காக வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் கொடுத்துருப்பாங்க. ஹெல்த் செக்ரட்டரிக்காக உங்களுக்கு சேலம் ரெக்யூர்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்னு பார்க்கலாம். அங்கே வியூன்றது கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், சரிங்களா. இந்த அறிவிப்பு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதார, அதாவது நோய் தடுப்பு மருத்துவமனை துறையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரிக்காக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 23/8/2024 அன்னை மாலை, அதாவது அன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மெடிக்கல் ஆஃபீஸருக்காக உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து 34,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமு கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பென்சருக்காக 5, அதாவது 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ ஃபார்மசி நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். பர் டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாய், அதாவது உங்களுக்கு 21,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பர் மந்த்து வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டிஸ்பென்சர், அதாவது ஆயுர்வேதாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேகன்சி இருக்குது. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்மசி படிச்சிருந்தாலே போதும், உங்களுக்கும் 750 ரூபாய் பர் டே உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், உங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 9,000 கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் கிடையாது, உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் ஆகும் அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கும் ஃபீஸும் கிடையாது. 8th படித்தவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே டாக்டருக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைரக்ட் ப்ரோக்ராம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் சித்தாக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஏதாவது பேச்சுலர் ஆஃப் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா MS Office, MS Word, MS PowerPoint, MS Excel இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு 35,000 வரைக்கும் சேலரி இருக்குது. டேட்டா ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்லேருந்து 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 15,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருந்தாலும் சரி, IT, business administration, BTech, CS, LT, VCA இந்த மாதிரி முடிச்சிருந்தா, பிஎஸ்சி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயுஷ் டாக்டர், சித்தார்த் டாக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வேக்கன்சி இருக்குது. 40,000 ரூபாய் பர் மந்த் இருக்கும். இவங்க கேட்டிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து பிஎஸ்எம்எஸ் இது நீங்கள் படிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தெரப்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேக்கன்சி இருக்குது. இதில் வந்து மேலு ஃபீமேலு 2 பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேக்கன்சி இருக்குது. டிப்ளமோ நர்சிங் படிச்சிருந்தாலே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மாதம் வந்து 15,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுட்டா வந்து பேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ தான் இருக்கும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. ஆயுர்வேத டாக்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்எம்எஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஎஸ்எம்சிஎம் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 40,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். டிஸ்பென்சர் சித்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ ஃபார்மசி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா சித்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டான முடிச்சிருந்தாலே 15,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். மெடிக்கல் ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் நீங்கள் முடிச்சிருந்தால் உங்களுக்கு 60,000 ரூபாய் உங்களுக்கு சேலரி இருக்கும். நான் இன்டர்வியூ இது வந்து பார்த்தீங்கன்னா 40 இயர் வரைக்கும் நீங்கள் 40 இயர் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஏஜ் லிமிட்டு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. Staff nurse mine level health ப்ரொவைடருக்காக 15 vacancy இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎன்எம் நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும். அதாவது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாவே போதும். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் சம்பளம், சரிங்களா? 50 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஹெல்த் செக்ரட்டரிக்காக 10 வேகன்சி இருக்குது. நீங்கள் 12வது படிச்சிருந்தாலே போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் கூட அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 14,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. டேட்டா மேனேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு 1 இயராவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 20,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஃபிசியோதெரபி ஸ்கூல், அதாவது ஸ்பெஷல் ஒர்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஏ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. அதில் அப்படி இல்லைன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசி அந்த மாதிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் உங்களுக்கு 18,000 ரூபாய் சம்பளம் இருக்கும். 40 வயசு வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து ஃபிசியோதெரபி லேட்டஸ்ட் வந்து 2 இயர் ஆகுது ஒர்க்கிங், அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ வந்து 2 இயர் ஆகுது ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் பண்ணியிருந்தால் நீங்கள் 23 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? ப்ரோக்ராமிங் கம்மில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஆஃபீஸில் நீங்கள் என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் உங்களுக்கு எம்எஸ் ஆஃபீஸில் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெல்த் மிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜுக்காக உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும்.
அதாவது 12,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆப்ரேட்டர் தெரபிஸ்ட், அதாவது ஆப்ரேஷன் தெரபிஸ்ட்காக உங்களுக்கு 2 வேக்கன்சி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி டெக்னீஷியன் நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 11,200 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்குது. ரேடியோ தெரப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ரேடியோ தெரப்பி நீங்கள் படிச்சிருந்தாலே போதும், 10,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். டேரெக்டாக இன்டர்வியூ மூலமாக தான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. 23,000 ரூபாய், அதாவது சாரி, 23 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்த், அதாவது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சோசியல் ஒர்க்கருக்காக தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16 வேக்கன்சி இருக்குது. இது 8th படிச்சிருந்தாலே போதும், உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், அதாவது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 8,500 ரூபாய் உங்களுக்கு பர் மந்த் சேலரி இருக்கும். 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து செல்ஃப் நர்ஸுக்காக. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவங்க கீழே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரி பழைய நாட்டாமை கட்ட வளாகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு தான் நீங்கள் வெப்சைட்டில் தான் நீங்கள் இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அனுப்பி ஆகணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. 23/8/2024 அன்றைக்கி மார்னிங், அதாவது 5 o'clock வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே இவங்க கேட்டிருக்கிற மாதிரி விண்ணப்ப பதிவு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்க. யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேர், விண்ணப்பதாரரின் பெயர், அப்புறம் பார்த்தீங்கன்னா தந்தையின் பேர் அல்லது கணவனின் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இது கூட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் எண்ணும் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இவங்க என்னென்ன ப்ரூஃப் கேட்டிருக்காங்களோ அத்தனை ப்ரூஃபும் நீங்கள் இது பண்ணி அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அட்ரஸை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுங்க. நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற போது என்னென்ன ப்ரூஃப் வந்து நீங்கள் இது கூட அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெரிஃபை இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். 8th படித்தவங்களிருந்து எல்லாமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பு வந்து யாருக்கும் கிடையாது. சேலத்தில் வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டிலும் இந்த மாதிரி டிடிஎஸ்லேருந்து எல்லா அப்ளிகேஷனும் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். So guys, thank you.